வெள்ளிழமை விடியும் வேளை வாசலை திறந்து வைப்போமே உள்ளம் மகிழ இலக்குமி பெயரை உச்சரித்தே நாம் வரவேற்போம் வெள்ளி கிழமை விடியும் வேளை வாசலை திறந்து வைப்போமே உள்ளம் மகிழ இலக்குமி பெயரை உச்சரித்தே நாம் வரவேற்போம் இல்லத்தில் வந்த லட்சியம் அனைத்தும் நிறைவேறும் கலக்கம் மகளும் கனவும் படிக்கும் காசினி முழுதும் உறவாகும் செய்யும் தொழிலில் லாபம் தருகிற போற்றிடுவோம் வையகம் போற்றும் வாழ்வும் தந்திட வணங்கி தீபம் ஏற்றிடுவோம் பார்க்கடல் துயிலும் பரந்தாமனுடனே பாவை திருமகள் அமர்ந்திருப்பாள் நூற்கடல் கொண்டு பாடி பணிந்தாள் நொடியில் துயரை நீக்கிடுவாள் சிவல் தரும் செந்தமிழ் பாடலை திருமகள் முன்னால் பாடிடுவோம் கவளைகள் தீரும் கடன் சுமை குறையும் கற்பனைக்கு எட்டாத வாழ்வு வரும் பணம் வரும் வழியை காட்டிடுவாள் நாம் பணிந்தால் கடைக்கன் பார்த்துடுவால் நாம் சினத்தினை விடுவோம் சிகரத்தை தொடுவோம் செல்வத்தை நாளும் குவித்திடுவோம் வெள்ளிக்கிழமை விடியும் வேள் வாசலை திறந்து வைப்போமே உள்ளம் மகிழ இலக்குமி பெயரன் உச்சரித்தே நாம் வரவேற்போம் இலக்குமி பெயரை உச்சரித்தே நாம் வரவேற்போம்